இப்போ இறால் தொக்குக்கு மசாலா வறுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி, ரெண்டு ஏலக்காய், மூணு பட்டை, மூணு கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக அரிசி. இது வந்து அந்த கிரேவிக்கு வந்து ஒரு திக்னஸ் கொடுக்கும். கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு மூணு காஞ்ச மிளகா, காரத்துக்கு தகுந்தாப்புல காஞ்ச மிளகா உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல போட்டு நல்லா அடுப்பை சிம் பண்ணி வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துட்டு அது கூட ஒரு மூணு ஸ்பூன் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இதையும் நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பை சிம் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வறுத்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் வறுத்துட்டிங்கன்னா இப்போ பாருங்கள் நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ கிரேவிக்கு வந்து தாளிச்சிக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக சோம்பு, கருவேப்பிலை கொஞ்சம் நிறைய போடுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு முப்பது போல் சின்ன வெங்காயம், இந்த கிரேவிக்கு சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ரெண்டு தக்காளியும் அரைச்சி வச்சுக்கலாம். அரைச்சி போடும்போது கிரேவி நிறைய கிடைக்கும். இப்போ இது கூட வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதங்கி வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இது கூட கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். அப்புறம் நம்ம வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற பவுட்ரையும் போட்டுக்கலாம். எல்லா பவுட்ரையும் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது கலவாக தான் நான் வறுத்து பவுட்ரு பண்ணியிருக்கேன். இப்படி நம்ம ஃப்ரெஷ்ஷாக வறுத்து பவுட்ரு பண்ணி அரைச்சி போடும்போது கிரேவி நல்ல வாசனையாக டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா வ ஒரு நிமிஷம் வதக்கிட்டிங்கன்னா போதும். அப்புறம் அரைச்சி வச்ச தக்காளியும் ஊற்றி நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட நம்ம ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இன்னும் இந்த மசாலா எல்லாம் நல்லா அடுப்பை சிம் பண்ணி நல்லா மசாலாவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா மசாலா வதங்கிருச்சு. ப்ரான் வந்து சீக்கிரமாக வெந்துடும். அரை கிலோ ப்ரான் எடுத்து நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டு கழுவி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அரை கிலோ எடுக்கும். எல்லாம் க்ளீன் பண்ணி பார்த்தா முந்நூறு தான் இருக்கும். அதில் நாங்கள் கொஞ்சமாக ஒரு கை எடுத்து எங்கள் பேத்திக்கு வந்து இந்த மாதிரி கிரேவியெல்லாம் சாப்பிட மாட்டோம், அதனால் லைட்டாக எண்ணெயில் உப்பு மிளகாத்தூள் போட்டு வறுத்து கொடுத்துட்டோம். மீதி இவ்வளோ தான் இருக்குது. அதை போட்டு கிரேவி பண்ணிவிட்டு இது கூட வந்து ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்னதாக ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு நல்ல சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த உருளைக்கிழங்கும் போட்டு செய்யும்போது அந்த கிரேவியோடு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உருளைக்கிழங்கும் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதையும் போட்டு நல்லா அப்படியே கொஞ்சமாக தேவையான அளவு இந்த கிரேவிக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு போட்டுடுங்க. உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி, ஏன்னா நம்ம கிரேவியாக தான் வைக்கிறோம், இறால் வந்து சீக்கிரம் வெந்துடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நாம் வந்து கிரேவியாட்டம் வைக்கிறேன், நீங்கள் குழம்பாட்டம் வச்சா கொஞ்சம் தண்ணி அதிகமாக வச்சுக்கலாம். நம்ம கிரேவியாக வைக்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்போ மூடி போட்டு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் விட்டுருங்க. பத்து நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். இப்போ கொஞ்சம் அப்படியே திறந்தாப்புல நம்ம வச்சுக்கலாம். இப்போ திறந்தாப்புல ஒரு அடுப்பில் அடுப்பை கம்மி பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டிங்கன்னா சூப்பரான இறால் கிரேவி ரெடி. இது சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். கடைசியாக கொஞ்சமாக பெப்பர் பொடி, காரத்து பத்தலைன்னா கொஞ்சம் பெப்பர் பொடி, கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லி இலை பச்சையாக தூவி நல்லா கலந்து இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான இறால் கிரேவி ரெடி. இதுபோல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.